Mr. Balu, logo, oda. thank you, sir. Next, I would like to call upon Mr. Gandhi, who was a former international player, and he is representing. So next, I would like to call Mr. Vallavan, so next, I will also. ஸோ நெக்ஸ்ட் ஐ யூ லைட் டு கால் நெக்ஸ்ட் ஐ வு லைக் டு கால் கால் மிஸ் ஆஹா அனைவருக்கும் வணக்கம் ப்ரெஷ் அண்ட் மீடியா நிறைய பேர் வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை இங்கே மீட் பண்ணுறதுல எல்லாத்தோட ஒரு சந்தோஷம் கெய்ஸ்கா வந்து ஸ்பெயினில் இருந்து இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கார் நிறைய பேர் என் பேரை வந்து இஷாரி கணேஷன்னு சொல்லுவாங்க அவர் கரெக்டாக ஐஸ்வரி கணேஷன்னு சொன்னார் எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா நம்ம ஆளுங்களே வந்து நிறைய பேரால் அந்த பேரை சொல்ல முடியாது தேங்க்யூ கை யூ ப்ரொனன்ஸ் மை நேம் பர்ஃபெக்ட்லி ஸோ வேர்ல்டில் பெஸ்ட் ஸ்போர்ட் எதுன்னா நம்பர் ஒன் ஸ்போர்ட் வந்து ஃபுட்பால் தான் கிரிக்கெட் கிடையாது அது வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியல கிரிக்கெட் வந்து ஒரே ஒரு சில இடத்துல தான் இருக்குது ஆனால் வேர்ல்டு ஃபுல்லாக விளையாடுற கேம் வந்து ஃபுட்பால் கேம் மட்டும்தான் நம்பர் ஒன் கேம் இந்த வேர்ல்டு இஸ் ஃபுட்பால் செகண்ட் தான் கிரிக்கெட் ஆனால் தமிழ்நாட்டில் நம்மளால் வந்து ஃபுட்பால எடுத்துகிட்டு வர முடியல அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது ஃபஸ்ட்டு காரணம் கிராஸ் ரூட் லெவலில் போய் பிளேயர்ஸை பிக் பண்ணிட்டு வர்றதுக்கு எந்த கிளப்பும் இல்லை தமிழ்நாடு ஃபுட்பால் கிளப்பும் ஒரு ப்ராப்ளத்தில் இருக்குது கேஸில் இருக்குது இப்படி இருக்கு இதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய பிரசிடெண்டாக இருந்துகிட்ருக்கேன் ஸோ இந்த நேரத்தில் டெஃபினட்டாக அந்த ஃபுட்பால் தமிழ்நாடு ஃபுட்பால் கிளப்பு அசோசியேஷனை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே வேல்ஸ் ஃபுட்பால் கிளப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா லெவலில் போய்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற குக்கிராமங்களில் போய் அஞ்சு வயசில் இருந்து பத்து வயசுக்குள்ளே இருக்கிற நல்ல ஆர்வமுள்ள பிளேயர்ஸு நல்ல ஆர்வமுள்ள பிளேயர்ஸ் இருப்பாங்க ஆனால் அவங்களுக்கு வசதி இருக்காது அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை அந்த மாதிரி பசங்களை பிக் பண்ணிட்டு வந்து நம்ம வேல்ஸ் எஃப்சியில் ஆட வச்சு அவங்கள இந்தியாவுக்கு ஆட வைக்கிறது அப்படின்றது தான் என்னுடைய மெயினான குறிப்பு அதுக்கு மெயின் வந்து நம்ம போய் ஸ்கவுட் பண்ணி பிளேயர்ஸை பிடிச்சிட்டு வந்துடலாம் அவங்களுக்கு யார் ட்ரைனிங் கொடுக்குறது அது வெரி இம்பார்ட்டண்ட் ட்ரைனிங் இல்லாமல் யாரும் பிளேயர்ஸாக வர முடியாது அதுவும் இந்தியா லெவலில் ட்ரைனிங்கில் நம்ம இன்டர்நேஷனல் லெவலில் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கெயஸ்டாவை அப்ரோச் பண்ணி வேல்ஸ் எஃப்சிக்கு அம்பாஸ்டராக வரணும்னு ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம டேவிட் ஆனந்த் சிஇ அவரை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு இந்த நேரத்தில் அவருக்கும் என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு வந்து கெய்ஸ்கா பற்றி அவ்வளோ தெரியாது இப்போது இந்த வீடியோவை பார்த்த உடனே எல்லாருக்குமே அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும் எப்படிப்பட்ட ஒரு பிளேயரை எப்படிப்பட்ட ஒரு கோச் அப்படின்ட்டு பட் நிறைய என்னுடைய சன் சர்வேஷ் இங்கே உட்காந்துட்டு இருக்காப்புல ஈஸ் ஆல்சோ ஏ ஃபுட்பால் பிளேயர் அவர் வந்து ஸ்பெயினுக்கு போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு நாலஞ்சு தடவை வந்திருக்காரு அவர் வந்து கெய்ஸ்காவை பற்றி எனக்கு எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார் ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வீடியோவில் அவருடைய பிளேயிங் எல்லாம் பார்த்தது ஸோ இவர் இங்கே வந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் வேல்ஸ் எப்சிக்கு அம்பேசடராக இருந்துக்கிட்டு இங்கே இருக்கிற நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸை கோச் பண்ணுறதுக்கும் அவர் அக்ரி பண்ணிகிட்டு இருக்காரு அவங்க ஆட்களையும் இங்கே அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு இங்கே இருக்கிறவங்களையும் அங்கேயும் கூட்டிகிட்டு போயிட்டு கோச் கோச் பண்ணுறதுக்கும் அவர் தயாராக இருக்காரு அதுக்காக நாங்கள் எம்ஒயெலாம் போட்டிருக்கோம் ஸோ இது வந்து இதோட கம்ப்ளீட் ஆகாது நிறைய மேச்சஸ் நடத்தணும் ஸ்டேட் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபுட்பால் இங்கே தமிழ்நாட்டில் நடத்தணும் இந்தியாவில் நடத்தணும் ஏன் இன்டர்நேஷ்னல் லெவலில் கூட நம்ம நடத்தினோம் அதுக்கெல்லாம் வந்து எய்கா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் தெரிஞ்சுக்கிறேன் வேல்ஸ் எஃப்சியும் நிறைய மேட்சஸ் நடத்துகிறதுக்கும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு நிறையா செலவு பண்ணி ஒரு சிந்தட்டிக் நைன் ஏ சைடு பண்ணி வச்சுட்டோம் ரெடியாக இருக்குது தாடம்பூரில் லெவன் ஏ சைடும் ரெடி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அது இல்லாமல் நிறைய செலவு பண்ணி ரெசிடென்ஷியல் நூறு குழந்தைங்களை பசங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அதில் வந்து நிறைய வசதியானவங்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்கறது இருக்கும் வசதி இல்லாத மாணவர்களுக்கும் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொருத்துல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அது மட்டும் இல்லாமல் ஐ இந்த வருஷம் வரபோது அதில் வேல்ஸ் எஃப்சி நிச்சயமாக கலந்துக்கும் ஐ நம்ம இது பண்ணிடுறதுக்கு ரெடியாக இருக்கும் நிறைய போட்டி போட்டு நிறைய கேம்ஸில் நிறைய காம்படிஷனில் மேட்சில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் பெஸ்ட் நம்ம பிளேயர்ஸ் தான் இந்தியாவில் இருந்து போகிற பிளேயர்ஸ் தான் பெஸ்ட் பிளேயர்ஸ் வேல்ஸ் எஃப்சி தான் பெஸ்ட் கிளப் அப்படின்ற ஒரு நேம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எல்லா முயற்சிகள்லேயும் இறங்கியிருக்கும் நிறைய பேர் இதுக்காக டீமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க இருக்காங்க நம்ம டேவிட் ஆனந்தோட தலைமையில் ஸோ டெஃபினட்டாக நிறைய ஃபுட்பால் ஜெயின்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க இங்கேயும் நிறைய பேர் வந்திருக்காங்க ஸோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை வந்து எல்லா மாவட்ட லெவல்லையும் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா பெரிய லெவலில் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றக்கா எங்களுடைய முக்கியமான நோக்கு அதுதான் எங்களுடைய கடமையாக நினச்சிட்டுருக்கோம் ஸோ இதை இன்டீரியர் வில்லேஜஸ்க்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை உங்கள்கிட்ட தான் இருக்குது நீங்கள் தான் அதை செய்யணும் நாங்கள் அதை செய்ய முடியாது இப்படிப்பட்ட ஒரு ஃபெசிலிட்டிஸை பண்ணியிருக்கிறோம் இதை தயார் பண்ணியிருக்கோம் இதுக்காக ஸ்கவுட்டிங் போக போகிறோம் அப்படின்றத ப்ரெஸ் மூலியமாகவும் மீடியா மூலியமாகவும் உங்களால் எந்தளவுக்கு எல்லோருக்கும் சொல்ல முடியுமோ சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதுக்காக தான் இதனுடைய மெயின் மீட்டிங் ஸோ எல்லாரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் மிக்க நன்றி இதை டீமாக இருந்து எல்லாரும் ஆனந்த் டேவிட் ஆனந்த் கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு இங்கேருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இதுக்கு பியூமா முக்கியமாக வந்து பியூமா வந்து ஸ்பான்சர்ஸாக வந்திருக்காங்க ஸோ எல்லா பிளேயர்ஸ்க்கும் பியூமாவுடைய கிட்ட அவங்களுடைய ஜெர்சி எல்லாமே கொடுக்கறது இருக்காங்க இப்போ இங்கே ஜெர்சியும் நாங்கள் வந்து அன்வீல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது ஸோ அதையும் இப்போ பண்ண போகிறோம் ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நல்ல பிளேயர்ஸை உருவாக்குற க்ளப்பாக வரப்போகுது அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை நன்றி வணக்கம்